அஸ்லாம் வலைக்கும் விரகமத்துல்லா ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக குர் ஆன் ஆடியோ சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது திருக்குர் ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது அல்ஹாக்கா உறுதியாக நிகழக்கூடியது அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால் உறுதியாக நிகழக்கூடியது உறுதியாக நிகழக்கூடியது என்றால் என்ன கமல்ஹ உறுதியாக நிகழக்கூடியது என்னவென்று உமக்கு எது அறிவித்தது திடுக்கடை திடுக்கிடச்சையும் அந்நிகழ்வை சமூக சமுதாயமும் ஆது சமுதாயமும் பொய்யன கூறினர் சமுதாயத்தினர் கடும் சப்தத்தால் அழிக்கப்பட்டனர் ஆது சமுதாயத்தினர் வேகமாக வீசும் கடும் குளிர்காற்றால் அழிக்கப்பட்டனர் سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية <applause> எட்டு பகல்களும் அவர்கள் மீது வீசச் செய்தான் அக்கூட்டத்தினர் அடியோடு பிடுங்கப்பட்ட பேரிச்சம் மரங்களைப் போல் அங்கே வீழ்ந்து கிடப்பதை நீர் காண்பீர் அவர்களில் யாரேனும் எஞ்சி இருப்பதை காண்கிறீரா அவனுக்கு முன்பிருந்தோரும் கழகீழாக புரட்டப்பட்ட ஊராரும் பாவத்தை செய்து வந்தனர் தமது இறைவனின் தூதருக்கு அவர்கள் மாறு செய்தனர் எனவே அவர்களை கடும் பிடியாக பிடித்தான் தண்ணீர் வரம்பு கடந்து வந்தபோது உங்கள் முன்னோர்களை நாமே கப்பலில் சுமந்து சென்றோம் அதை உங்களுக்கு படிப்பணியாக ஆக்குவதற்காகவும் செவி காதுகளை அதை கேட்டு நன்கு புரிந்து கொள்வதற்காகவும் இதை கூறுகிறோம் ஒரு தடவை சூர் ஊதப்பட்டு பூமியும் மலைகளும் பெயர்க்கப்பட்டு ஒரே அடியில் அவ்விரண்டும் தூள் தூள் ஆக்கப்படும் போது அன்றுதான் உலகம் அழியும் நிகழ்வு நடைபெறும் وانشقت السماء فهي يومئذ واهية وانم بلند والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية வானவர்கள் அந்த ஓரங்களில் இருப்பார்கள் அன்று அவ்வானவர்களில் எட்டு பேர் தமக்கு மேல் உமது இறைவனின் அர்ஷை சுமந்து கொண்டிருப்பார்கள் அந்நாளில் நீங்கள் இறைவன் முன் நிறுத்தப்படுவீர்கள் உங்களுடைய எந்த ரகசியமும் மறைந்து மறைந்துவிடாது فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَا أُمُ قُرَأُوا كِتَابِيَهِ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ யாருடைய ஏடு அவரது வலது கரத்தில் கொடுக்கப்படுகிறதோ அவர் வாருங்கள் எனது ஏட்டை படியுங்கள் எனது கேள்வி கணக்கை சந்திப்பேன் என நம்பியிருந்தேன் என்று அவர் கூறுவார் فهو في عيشة راضية في جنة عالية. أور ويرند السرگتيل ترپتیاں وار کیلی رپار. قطوفها دانية. اذن پر انگل اریلی رکم. كلوا وشربو هنيا بما கடந்து சென்ற நாட்களில் நீங்கள் முற்படுத்தியவற்றின் காரணமாக மகிழ்ச்சியுடன் உண்ணுங்கள் ஊத்திய கிதபுலி يا ليتها كانت القاضيه ما اغنى عني ماليه هلك عني سلطانيه யாருடைய ஏடு அவனது இடக்கரத்தில் கொடுக்கப்படுகிறதோ அவன் எனது ஏடு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே எனது கேள்வி கணக்கு என்ன என்பதை பற்றி நான் அறிந்திருக்கவில்லையே மீண்டும் உயிர்ப்பிக்கப்படாமல் மரணமே இறுதி முடிவாக ஆக கூடாதா எனது செல்வம் எனக்கு பயனளிக்கவில்லையே எனது அதிகாரம் என்னை விட்டும் அழிந்து விட்டதே என்று கூறுவான் அவனை பிடியுங்கள் அவனுக்கு விளங்கிடுங்கள் பின்னர் அவனின் நரகத்தில் தள்ளுங்கள் பின்னர் எழுபது முழம் நீளத்தைக் கொண்ட சங்கிலியால் அவனை கட்டுங்கள் إنه كان لا يؤمن بالله العظيم مهدوميك الله وي أمن نبادا وناهر دان ولا يحب على طعام المسكين يهلك ونملك مارا من توندا بالله فليس له اليوم هنا حميم இன்று அவனுக்கு இங்கு நண்பன் யாரும் இல்லை தவிர வேறு எந்த உணவும் இல்லை லய தவிர வேறெவரும் அதை சாப்பிட மாட்டார்கள் நீங்கள் பார்ப்பவற்றின் மீதும் பார்க்காதவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன் இது கன்னி மிக்க தூதரின் கூற்றாகும் இது கவிஞரின் கூற்று அல்ல நீங்கள் குறைவாகவே நம்புகிறீர்கள் இது குறி சொல்பவனின் கூற்றும் அல்ல நீங்கள் குறைவாகவே சிந்திக்கிறீர்கள் تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فَمَا مِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ இவர் சில கூற்றுக்களை நம் மீது இட்டுக்கட்டி கூறியிருந்தால் கரத்தால் அவரை பிடித்து அவரது நாடி நரம்புகளை துண்டித்திருப்போம் அவரை விட்டும் அதை தடுப்போர் உங்களில் எவரும் இல்லை இது அறிவுரையாகும் உங்களில் இதை பொய்யென கூறுவோரும் உள்ளனர் என்பதை நாம் அறிவோம் இது இறைமறுப்பாளர்களுக்கு பெரும் கவலையாகவே இருக்கும் இது உறுதியான உண்மையாகும் எனவே மகத்துவமிக்க உமது இறைவனின் பெயரை போற்றுவீராக ஜசாக்கல்லா ஹைரன் அல்லாஹ் உங்களுக்கு நற்கொலியை வழங்குவானாக இக்கானொலிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா இந்த காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா இன்ஷால்லா அலாமலை வரமத்துள்ளாஹி வரகாத்து